வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சியம் கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. கருமையத்தின் மதிப்பை உணர்வோம் என்ற தலைப்பிலே இருபத்தி ஆறு பத்து தொண்ணூற்றி நாலில் இக்கவி குரு அவர்கள் எழுதியிருக்கிறார். காந்த சூழல் ஈர்ப்பு மையம், உயிர் வித்து மூன்றும் கலந்து செயல்புரியும் கருமைய உண்மை தேர்வோம். காந்தத்தில் இறைநிலையும் உயிர் அறிவு மனமும் கருத்தாலே உணர்வதற்கு அகத்தவமே வழியாம். காந்தமது ஐவகை தன்மாத்திரையாய் மனமாய் கர்மங்கள் பதிவு செய்து பலன் விளைக்கும் நெறியாய். காந்தமதே கருமையம் பிறப்பு இறப்பு வாழ்வாய் கண்டுகொண்டால் பேரியக்க மண்டலமே உன்னுள். வாழ்க வளமுடன். கருமையம் அறியாமல் கடவுள்தனை அறிவதோ, காந்த நிலை அறியாமல் கடவுள்தனை அறிவதோ, கருமையம் அறியாமல் அறிவதனை அறிவதோ என்று குரு குறிப்பிடும் வகையிலே காந்தத்தை உணர வேண்டும், கருமையத்தையும் உணரத்தான் வேண்டும். காந்த சுழல் ஈர்ப்பு மையமாக இந்த கருமையம் இருக்கிறது. உயிரின் தொகுப்பு மையமாக அது இருக்கிறது. வித்துக்களையும் இருக்கும் இடமாக அது அமைந்திருக்கிறது. ஆக மூன்று கட்டமாக காந்தமாகவும் உயிர் தொகுப்பாகவும் வித்துக்களையமாகவும் மூலாதாரம் என்பதாக சித்தர்கள் சொன்ன அந்த இடம் கருமையம் என்று குருவால் கூறப்பட்டு கலந்து செயல்புரியும் கருமைய உண்மை தேர்வோம்.
ஒன்றோடு ஒன்று இணைந்து செயலாக்கம் செய்வதை நாம் சிந்திக்கலாம். உயிர் வித்தில் தோய்ந்து ஆற்றல் எடுத்து வருகிறது. அந்த ஆற்றல் உயிரிலிருந்து பரிணமிக்கும் காந்தமாக ஜீவகாந்தமாக தொகுப்பாய் நிற்கிறது. அந்த ஜீவகாந்த தொகுப்பும் உயிரின் தொகுப்பும் அந்த உயிர் தோய்ந்து ஆற்றல் எடுக்கும் வித்துக்களையமும் அங்கே மூன்றாக ஒன்றுக்குள் ஒன்று இருந்து செயல்புரியும் அந்த இடம்தான் கருமைய உண்மையை நாம் தேர்வோம். இது மூன்றும் இருக்கக்கூடிய இடம்தான் கருமையம் என்பதை நாம் தேர்ந்து தேர்வோம். காந்தத்தில் இறைநிலையும். காந்தத்தை தெளிவாக்கும் போது அந்த கரைந்த இறைவனை நாம் உள்தேக்கும் போது அந்த இறை இணைவு நமக்கு பெறுவதாக இருக்கிறது. அவ்வாறு பெற வேண்டும் என்று சொன்னால் உயிரில் அறிவு உட்பொருளாகவும் அந்த மனம் உயிரிலிருந்து பரிணமித்த உயிரின் படர்க்கை நிலையான மனமும் இருக்கிறது. மனம் ஒரு முனையாக இருக்கக்கூடியதை பற்றி கொண்டு நாம் அகத்தவத்தில் பயணிக்கும் போது இறை மறுமுனையான அந்த இறைவனை நாம் உணர்வதாக இருக்கிறது. கருத்தாலே உணர்வதற்கு அகத்தவமே வழியாம். கருத்தாலே உணர்வதற்கு மனம் வைத்து நாம் அகத்தவம் இயற்றினால் அதுதான் ஆழ்மன தியானமாக இறைவனை இன்ட்யூஷனாக உள் உணர்வாக ஆக்கக்கூடியது என்பதை கூறி காந்தமது அந்த காந்தத்தை கொண்டு ஐவகை தன்மாத்திரை அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம் என்பதாக மனமாக புறத்தே இயங்குவதையும் நாம் உணரலாம். அவ்வாறு புலன் வழியாக காந்தத்தை செலவு செய்து நாம் ஏற்கும் அத்தனையும் கர்மங்கள் என்று கர்மாக்களாக பதிவு செய்ய பதிவு செய்யப்படுகிறது இந்த கருமையத்தில். அதற்கு ஒரு விளைவும் நற்பலனும் தீய பலனும் நமக்கு வருவதை நெறிப்படுத்தி இறைநிலையின் நீதிமன்றமாக தெய்வீக நீதி வழங்குவதாக இந்த கருமையம் அமைந்திருப்பதையும் நாம் கவனிக்கலாம். காந்தமதி கருமையம் பிறப்பு இறப்பு வாழ்வாய். மனிதன் பிறப்புக்கும் இறப்புக்கும் இந்த வித்துக்களையம்தான் காரணமாக இருக்கக்கூடியது. அதுதான் இங்கே இருக்கிறது கருமையத்தில் என்பதை, அதுதான் நமக்கு வாழ்வாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் கண்டுகொண்டால் அகத்தவம் மூலமாக இந்த ஆறாவது அறிவாக இருக்கக்கூடிய இந்த சிற்றறிவை பேரறிவாக நாம் மலர்த்தும் அந்த அகத்தவத்தில் குருவை பற்றி கொண்டு பேரியக்க மண்டலம் வியாபித்து அமைதியற்று அதையும் தாண்டி சொத்தவெளிக்கு செல்லும் அந்த அமைப்பை நாம் பெறும்போது பேரியக்க மண்டலம் முழுவதும் உன்னுள்ளே என்று கூறுகிறார். நமக்கு பிரபஞ்ச ரகசியங்கள் அத்தனையும் விளங்குவதாக இங்கே நாம் ஏற்றும் தவம் அந்த கருமையத்தை தூய்மை செய்து நாம் அதை உணர்வதாக இருக்கிறது. ஆக கருமையத்தின் மதிப்பை நாம் உணர்ந்து குருவை பற்றி கொண்டு அந்த கருமையத்தை தூய்மை செய்து நல் விளைவு வருவதாக, நல் கர்மாக்கள் பதிவதாக நாம் செய்து கொண்டே இருந்தால் முற்றிலுமாக திரிந்து அழித்தல் அல்லது பதிவு முறிவு என்பதாக இந்த கருமையத்தை பற்றி கொண்டு அந்த சொத்த வெளியில் நாம் பயணிக்கும் போது நாம் தூய்மை பெற முடியும். அந்த தூய்மையான இறைவனை இன்ட்யூஷனாக உள் உணர்வாக்க முடியும். அனைத்துக்கும் நமக்கு நம்முள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கருமையத்தின் மதிப்பையும் அதனுடைய சிறப்பையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், கவிதந்த குருவுக்கும், விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.